இன்றைய இயற்கை விவசாயமும் இடையர்களின் பங்களிப்பும், இதற்கும் கோனார் சமுதாயத்துக்கும் இடையர் சமுதாயத்துக்கும் என்ன, விவசாயத்துக்கும் கோனாருக்கும் என்ன பங்கு என்பதை பற்றி அருமையான தெளிவுரைகளை கொடுக்க வருகிறார் மதிப்பிற்குரிய அன்புக்குரிய அண்ணன் சச்சிதானந்தம் அவர்கள்.
என் உயிரினும் மேலான தமிழுக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் என் உயிருக்கு உயிரான உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு வந்து இன்றைக்கு இயற்கை வேளாண்மை, இன்றைய இயற்கை வேளாண்மையும் அதில் இடையர்களின் பங்கும் அப்படிங்கிற தலைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வந்து ஐயா முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஆயர்கள், நம்ம இடையர்கள் வந்து சமுதாயம் தான் வந்து நாகரிக வளர்ச்சியின் தொட்டிகள். ஏன்னா முல்லை நிலத்துல தான் நாகரிகம் பிறந்திருக்கு. நம்ம வந்து அந்த காலத்துல இருந்தே மக்களோட வாழ்க்கை முறை வந்து இயற்கையை சுத்தியே தான் இருந்திருக்கு. முதல்ல வந்து நாடோடியா திரிந்த மனிதர்கள் வந்து ஒரு இடத்துல நிலையா குடியிருக்கிறதுக்கு காரணம் அவங்க வந்து நாடோடி வாழ்க்கையில இருந்து அவங்களுக்கு அதாவது உணவு தேவைக்காக நாடோடிகளா திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல நிலையா குடியிருக்கிறது அவங்களுக்கு உணவு தேவை வந்து அவங்களே அவங்க உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு இடத்துல குடியிருப்புகள் அமைச்சு ஊர்கள் மாதிரி அமைச்சு நாகரிக வாழ ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த நேரத்துல தான் விவசாயம் தோன்றுச்சு. விவசாயத்தை வந்து அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இயற்கையில வந்து சிந்துற விதைகளை வந்து நேரடியா கண்கூடா பார்த்து அது முளைக்குது, அப்ப இந்த நம்ம தேவைக்கு போக மிச்சம் இருக்கிற விதைகளை விதைச்சா அது உணவா விளையுது அப்படிங்கிற அந்த அறிவியலை வந்து நம்ம சமூகம் தான் கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்சு அதை வந்து பெரிய அளவுல அவங்க வந்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது இயற்கையாவே மணல் ஏற்கனவே இருந்த சத்துக்கள் எல்லாம் என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமா அதோட அளவீடுகள் வந்து குறைஞ்சிட்டே வரும். அந்த நேரத்துல என்ன பண்றாங்க, நம்ம வந்து கால்நடைகளையும் நம்ம வந்து நம்ம குடும்ப உறுப்பினர் மாதிரி தான் அந்த காலத்துல இருந்தே வளர்த்துட்டு வரோம். பசுக்களை வளர்ப்போம், ஆடுகளை வளர்ப்போம். இன்னும் நம்ம சுத்தி இருக்கிற எல்லா விலங்குகளுமே நம்மளால எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு கைப்பக்குவத்திலேயே வளர்ப்பாங்க. ஸோ அதோட அந்த கழிவுகள் அதெல்லாம் கொடுத்து வளர்த்தா இந்த இயற்கை அதுக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைக்குது, செடிகள் கொடிகள்லாம் நல்லா முளைக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அப்படி அவங்க வந்து ஒன்னொன்னுக்கும் பூச்சி தாக்கும் போது அதுக்கு என்ன பண்ணலாம், நோய் தாக்கும் போது அதுக்கு என்ன பண்ணலாம், பயிர் விளைச்சல் குறையும் போது அதை என்ன பண்ணா அதிகமாக வரும், இந்த மாதிரி பல்வேறு அதாவது இயற்கையோடு இயற்கையாக கலந்துருந்தா நம்ம முன்னோர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த இயற்கையில விளைஞ்ச உணவுகளை சாப்பிடும்போது அவங்களோட அறிவுத்திறனும் மேம்பட்டிருக்கு, ஆரோக்கியமும் மேம்பட்டிருக்கு. அவங்க சிந்திக்க தூண்டுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க சிந்தனையை தூண்டுறதும் வந்து ஒரு என்ன சொல்ல, நம்ம உடல்ல உருவாகிற ஊக்கு நீர் தான், அதாவது ஹார்மோன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஹார்மோன்கள் தான் நம்மளை வந்து நம்மளை மனசை வந்து கட்டுப்படுத்தி சிந்தனையை தூண்ட காரணமா இருக்கு. இந்த ஹார்மோன்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையில விளையிற உணவுகளை உண்ணும்போது நல்ல நிலையில இருக்கும். இயற்கை இல்லாத ரசாயன முறையில விளையிற உணவுகளை சாப்பிடும்போது நிறைய பிரச்சனைகள் வரும்.
நம்ம ஆரம்ப காலத்துல இருந்து பார்ப்போமே, முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமா 100 வயசு வரைக்கும் வாழ்வாங்க. எல்லாருமே ஒரு 95 வயசு, 100 வயசு, 110, 120 வயசு வரைக்கும்லாம் வாழ்ந்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 50 வயசு தாண்டறதுக்கே அப்படியே ஒரு பெரிய சவால்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இதய சம்பந்தப்பட்ட நோய்கள் வருது, ரத்த புற்றுநோய், கண் பார்வை கோளாறு, இன்னும் என்னென்ன மலட்டுத்தன்மை, அது இதுன்னு சொல்லின்னு பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி எது எடுத்தாலும் நோய் தான். மூக்குல கட்டி பட்டாம போனா உடனே ஆஸ்துமா வந்துருது. கண்ணுல வந்து சேஃப்டி எதுவும் கண்ணாடி கிண்ணாடி எதுவுமே போடலன்னா கண் பார்வையில வந்து ஏதாவது கோளாறு வந்துருது. எங்க ஊருக்கு போனீங்கன்னா, நான் எங்க ஊருக்கு போய் பஸ்ல இருந்து இறங்கி எங்க ஊருக்குள்ள கொஞ்சம் தூரம் நடக்கணும். மெயின் ரோட்ல இருந்து வீட்டுக்கு நடந்து போவோம். அப்போ என்னன்னா அங்க இந்த வயசான பாட்டிமார்லாம் வருவாங்க. அவங்க தூரத்துல வரும்போதே கண்டுபிடிச்சிருவாங்க, இன்னார் பையன் வரான், ஐயா நல்லா இருக்கியா அப்படின்றவாங்க. தூரத்துல வரும்போதே பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வயசு கிட்டத்தட்ட 90 நெருங்கிருச்சு. அவங்களுக்கு கண் பார்வை இன்னைக்கு அவ்வளவு தெளிவா இருக்கு. ஆனா இதே சென்னையில பாத்தீங்கன்னா நான் வேலை பாக்குற இடத்துல என் பக்கத்து வீட்டுல எல்லாம் குடியிருக்கவங்க அவங்களோட 3 வயது குழந்தைய கையை பிடிச்சி கூட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை இவ்வளவு பெரிய சோடா புட்டி கண்ணாடியே போட்டிருக்கு. கேட்டா கண் பார்வை சரியில்லை குழந்தைக்கு, அதனால ஸ்பெக்ஸ் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு பொருட்டாவே அவங்க எடுத்துக்கல. எதனால நம்ம குழந்தைக்கு கண் பார்வை போச்சு, இதை வந்து சரி கட்ட முடியுமா, காலத்துக்கும் அந்த குழந்தை அந்த கண்ணாடி இல்லைன்னா அதோட வாழ்க்கையே இல்லை. அது வாழ்க்கையில அது போறான்னா அது ஒரு பாரத்தை சுமந்துகிட்டே இருக்கணும். இது மாதிரி மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த காலத்துல இளைஞர், அந்த காலத்துல பாத்தீங்கன்னா 10 பிள்ளைங்க 15 பிள்ளைங்க எல்லாம் பொத்துட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறதே அவங்க வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இடையில என்ன மாற்றம் நடந்துருச்சு, நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி அந்த பசுமை புரட்சிகள்னு சொல்லி உள்ள வரும்போது என்ன பண்றாங்க, அதாவது நம்ம இந்த ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணாரு, இந்தியாவுல அதாவது ஒரு ஆராய்ச்சியாளர் அனுப்புறாங்க. அவன் பேர் வந்து லார்டு மெக்காலே. அந்த லார்டு மெக்காலே என்ன பண்றான், இந்தியா முழுக்க சுத்தி பாக்குறான். இந்தியா முழுக்க பல ஆண்டுகளை அவன் அங்கிருந்து எல்லா ஊரும் பயணம் பண்ணி எல்லா ஊர்களையும் சுத்தி பார்த்து அவன் வந்து குறிப்பெடுத்து அரசாங்கத்துக்கு சப்மிட் பண்றான். அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு அவன் வந்து அந்த அறிக்கையை தாக்கல் பண்ணும்போது அதுல என்ன கொடுக்குறான், நான் இந்தியா முழுக்க சுத்தி பார்த்தேன், எல்லா ஊர்லயுமே ஒரு பிச்சைக்காரனை பார்க்கல, ஒரு திருடனை பார்க்கல, ஒரு வழிப்பறி பார்க்கல, எதுவுமே பார்க்கல, எல்லாமே சமமா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஏற்றத்தாலும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறான். அவங்க அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட படிப்பு முறை. சகோதரர் சொன்ன மாதிரி நமக்கு வந்து ஆயர் கலைகள் 64 சொல்லி நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்த 64 கலைகள் இருக்கு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் எல்லா வகையான கலைகளும் அதுல வந்துடும். அந்த கலை, அதாவது அந்த குருகுல கல்வி முறையில இருக்கு. இன்னொன்னு விவசாயம். விவசாயத்தை வந்து ஏன்னா அவங்களோட மணல் வந்து நல்ல வளமான மணலா இருக்கு. அதனால அவங்க விவசாயத்துல வந்து எந்த நாட்டு எதுக்குமே எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு தேவையான உரங்களை உற்பத்தி பண்ணிக்கிறாங்க, பயிர்களுக்கு தேவையான மருந்துகளை தயாரிச்சுக்கிறாங்க. அதனால அவங்க வந்து தன் சொந்த காலில் நிற்கிறாங்க. அவங்க யாருக்கிட்டையும் எதுக்கும் கையேந்த வேண்டிய அவசியம் வராது. இந்த சூழலை மாத்தினாதான் அவங்க வந்து அவங்க விவசாயத்தை விடுவாங்க. விவசாயத்தை விட வச்சாங்கனாலே அப்படியே தொடர்ந்து ஒருத்தர் ஒருத்தரா விவசாயத்தை விட விட என்ன ஆகும்னா அந்த நாடு படிப்படியா நம்ம கைக்கு வந்துடும். அவங்களோட கல்வி முறையும் ஒழிக்கணும், அவங்க விவசாயத்தையும் ஒழிக்கணும்னு சொல்லி அவங்க முத முத வகுத்து அந்த ஆள் தான் வகுத்து கொடுத்த திட்டம் தான் இந்த பச்சை புரட்சி திட்டமும் கல்வி முறை மெக்காலே கல்வி திட்டம் தான் இங்க இருக்கிற எல்லாருமே படிச்சு வந்திருக்கோம். நம்ம ஒன்னாம் வகுப்புல படிக்கிற அந்த 5 சிலபஸ் தமிழ், கணிதம், ஆங்கிலம், அறிவியல், சமூகவியல் இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மெக்காலே வகுத்து கொடுத்த கல்வி முறை தான். நம்மளோட பழைய கல்வி முறை கிடையாது. கல்வி முறையை அப்படியே வச்சுங்க. விவசாய முறையில அவங்க என்ன பண்றாங்க, அந்த உலக போர்கள்லாம் முடிஞ்ச உடனே மிஞ்சுற அந்த எஞ்சிய ரசாயனங்களை வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் போது நம்ம பூமியில அதாவது அதை பயிர்களுக்கு கொடுத்தா பயிர் நல்லா விளையுது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊரா வந்து வந்து சொல்றாங்க. விவசாய அதிகாரிகள் மூலமா ஒரு ஒரு ஊரா வந்து சொல்லும் போது யாருமே அதை ஏத்துக்கல. எங்களுக்கு தேவையான உரம்லாம் நாங்களே தயாரிச்சுக்கிறோம், எங்கள்கிட்ட மாடு இருக்கு, எங்கள்கிட்ட ஆடு இருக்கு, நாங்க எதுக்கு உங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் வாங்கணும், எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வேணாம்னு சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, மக்களுக்கே தெரியாம என்ன பண்றாங்க, ரகசியமா வயக்காடுகள்ல போயிட்டு அந்த உரங்களெல்லாம் தூவி விட்டு பக்கத்து வயல்ல பாத்தியா அவன் அந்த மாதிரி பண்ணான், இந்த வயல்ல பாரு அங்க பூச்சி மருந்து போட்டதெல்லாம் இப்படி வந்திருக்கு, ஸோ இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல வந்து தேவையில்லாத திணிக்கிறாங்க. இந்த ரசாயன உரங்களை வந்து திணிக்கிறாங்க. மக்கள் ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, இந்த நம்மளோட நாட்டு மாடுகளையும் வந்து அவங்க அழிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. என்ன பண்ணிட்டாங்க, நம்ம இயற்கை விவசாயம் நடந்துகிட்டு இருக்க பூமியில தொடர்ந்து அந்த மண் வளமா இருக்கணும்னா இயற்கையான நம்ம நாட்டு மாடுகள் தான் கண்டிப்பா இருக்கணும். கலப்பின மாடுகள்ல வந்து இயற்கை விவசாயத்தை அந்த உயிரோட்டத்தை கொடுக்குற அளவுக்கு அதுல எந்த சத்துக்களுமே கிடையாது. அது வெறும் சக்கை தான், அது வந்து எந்த சத்துக்களும் கிடையாது, எந்த உயிரோட்டமும் கிடையாது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, நாட்டு மாடுகளை ஒழிச்சாதான் இந்த விவசாயம் ஒழியுன்னு சொல்லி இப்ப நம்ம கண்கூடாவே பாக்குறோம். ஜல்லிக்கட்டுக்கு தடையெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஜல்லிக்கட்டு தடை வந்து நம்ம நினைக்கிறோம் அது வந்து வலையை தடுக்கிறதுக்காக பண்றாங்க அப்படிங்கிற அதெல்லாம் கிடையாது. விவசாயத்தை ஒழிக்கிறதுக்காக அதுவும் ஒரு வழி. வெண்மை புரட்சின்னு உள்ள கொண்டு வந்தாங்க. வெண்மை புரட்சின்னு கொண்டாந்து என்ன பண்றாங்க, பால் வந்து ஒரு முக்கிய உணவுப் பொருளா மாத்துறாங்க. எப்படின்னா தினசரி பால் குடிங்க பால் குடிங்கன்னு சொல்லி விளம்பரங்கள் போடுறது, அந்த பாலை குடிச்சா அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்க மாதிரி காட்டுறது, பால் சாப்பிட்டதுனால நான் பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி நடிகர்களை விட்டு நடிக்க விட்டு இந்த மாதிரி பால் மீதான ஒரு மோகத்தை உண்டாக்கிட்டு நம்ம நாட்டு மாடுகள் தெரியும் அதிகபட்சம் 1.5 லிட்டர் கறக்கும். நல்ல மாடுகள்லாம் பாத்தீங்கன்னா 1.5 லிட்டர் 2 லிட்டர் தான் கறக்கும், அதுக்கு மேல கறக்காது. அதனால அந்த மாதிரிலாம் தூக்கி போடுங்க. இந்த மாதிரி ஃப்ரீசியன் ஜெர்சி, அந்த ஜெர்சி இந்த ஜெர்சின்னு சொல்லி எல்லாம் கலப்பின மாடுகளும் அங்க கொண்டாந்து உள்ள தள்ளாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பால் வந்து சகோதரர் சொன்ன மாதிரி A1 பால் தான் கொடுக்கும், அல்லில் 1. அந்த A1 பால் வந்து குடிக்கும் போது நமக்கு அதனாலே நோய் வரும். அந்த மாடு பால் மட்டும் தான் கறக்க பயன்படும், விவசாயத்துக்கு அதை பயன்படுத்தவே முடியாது.
அந்த மாட்டில் உள்ள காளை மாடு வந்து காயடிச்சா செத்து போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதை வண்டி கிட்டி இழுக்க முடியாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை வழக்கமா கறவை தீர்ந்தோன்னு வித்துட்டு அடுத்த மாடுக்கு போவாங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுனால என்னாச்சுன்னா உர தேவைகள் குறைஞ்சிருது. ஏன்னா நாட்டு மாடு வளர்க்கும் போது அவங்க வந்து பாலும் எடுத்துக்கிட்டாங்க, அதே மாட்டை அது அந்த காளை மாடை வந்து உழவுக்கும் பயன்படுத்தி விவசாயமும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, வண்டி மாடு கட்டி இழுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்னும் அந்த மாட்டோட கோமியத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மருந்துகள்லாம் தயார் பண்ணி, பூச்சி மருந்துகளும் சரி, நோயை கட்டுப்படுத்துறதுக்கும் சரி, எல்லா மருந்துகளும் தயார் பண்ணி விவசாயத்துல பயன்படுத்திட்டு வந்தாங்க. இவங்க இந்த பால் சார்ந்த தொழில் அவங்கள வந்து ஊக்குவிச்சோன்னா என்னன்றாங்க, நாட்டு மாடெல்லாம் ஓரம் கட்டிடுறாங்க. விவசாயத்துக்கு இது தேவைப்படுமேங்கிறத மறந்துட்டு கறவை கறந்த உடனே முடிஞ்ச உடனே மாட்டை வித்துடுறாங்க. அதனால என்ன பண்ணுது, இவங்களுக்கு அடுத்த வெள்ளாமைக்கு வந்து இவங்ககிட்ட வந்து இது கிடைக்காது, உரம் கிடைக்காது. ஸோ என்ன பண்றாங்க, தானாவே போய் இந்த அரசாங்கத்திட்ட போய் அணுகும் போது அவங்க வந்து அந்நிய நாட்டு நிறுவனங்கள்ல இருந்து வர்ற அந்த ரசாயன உரங்களை வந்து இவங்கள்ட்ட வாங்கி வாங்கி திணிச்சிடுறாங்க. திணிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, இவங்க அதுலயே போட்டு போட்டு பழகி ஆரம்ப கட்டத்துல நல்ல லாபம், நல்ல வளர்ச்சி இருக்க மாதிரி இருக்கும். போக போக அதோட வளர்ச்சிகள் வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிடும். குறைஞ்சிட்டே போறது இல்லாம இப்போ பூச்சி மருந்துகள்னு பாத்தீங்கன்னா எல்லாமே கடுமையான விஷம் உள்ள பூச்சி மருந்துகள். நம்ம கோமியத்தை தெளிச்சோம்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் அதுக்கப்புறம் அந்த பூச்சிகள்லாம் போயிடும். அது பயிருக்கும் உரமாகவும் நல்ல ஊட்டமாகவும் இருக்கும். ஆனா ரசாயன மருந்துகள் அப்படி கிடையாது. அதை ஒரு வாட்டி தெளிச்சாச்சுன்னா அது என்னச்சுன்னா பயிர்லேயே தான் உட்காந்துட்டு இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி கொதிக்க வச்சா போயிடும், ஒரு 3 நாள் 4 நாள் சன்லைட் சூரிய வெளிச்சத்துல பட்டோம்னா அது தானா காஞ்சி போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் போய் LD50 வேல்யூன்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கு பார்த்துக்கோங்க. அந்த LD50 வேல்யூல 1% கொண்டாலும் அதை சாப்பிட்டு நம்ம எல்லாம் செத்து போயிடும். அதெல்லாம் வந்து இந்த பன்னாட்டு பூச்சி மருந்து நிறுவனங்கள் வந்து நமக்கு சொல்றதே கிடையாது. நம்மளோட நாட்டு மாடுகளை வந்து ஒழிச்சதுனால நம்ம பூச்சி மருந்துக்கும் அவங்ககிட்ட கையேந்துறோம், உர தேவைகளுக்கும் அவங்ககிட்ட கையேந்துறோம். அடுத்ததாக உயர் இந்த ஒட்டு ரக விதைகளை உள்ள கொண்டாடுறாங்க. ஒட்டு ரக விதைகள் கொண்டாடுறதால நம்மளோட நாட்டு ரக விதைகளை வந்து நம்ம கைவிட்டுறோம். ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இயற்கை விவசாயத்தை அழிச்சு நம்மளை வந்து விவசாயத்தை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வர வச்சுட்டாங்க. இதனால என்ன நடக்குன்னா, அந்த பன்னாட்டு நிறுவனங்களும் அவங்களோட தொழில் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட எல்லா நிறுவனங்களுக்கும் அவங்களுக்கு சுலபமா எல்லாம் இடம் கிடைச்சிருது. நம்ம விவசாயத்தை விட்டு தள்ளி வந்துட்டனால நமக்கு பொழைக்கிறதுக்கு வேற வழி கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல அவங்க நிலத்துல நல்லா பாடுபட்டு சந்தோஷமா ஊர் மக்களோட குடும்பம் குட்டியும் நல்லா சந்தோஷமா இருந்தவங்கள இன்னைக்கு வந்து அந்த விவசாய தொழிலை முடக்கிட்டு அவங்க நிறுவி இருக்கிற அந்த கார்பரேட் கம்பெனிகள்ல வந்து அடிமையா வேலை பார்க்கறதுக்காக அவங்க ஒரே கல்லுல பல காய்களை நகர்த்துறாங்க, ஒரே கல்லுல பல மாங்காய்களை பறிக்கிறாங்க. அந்த மாதிரி திட்டம் போட்டு விவசாயத்தையும் ஒழிச்சிட்டாங்க, நம்ம நிலங்களையும் நம்மகிட்ட இருந்து புடுங்கறதுக்கு வழி பண்ணிட்டாங்க, நம்மளை அவங்களுக்கு அடிமையாவும் மாத்திட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில வந்து நம்ம என்ன பண்ணா அந்த இயற்கை விவசாயத்தின் பக்கம் நம்ம மறுபடியும் திருப்பி போகணும்.
முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா மாதம் மும்மாரி மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த மழை எல்லாம் போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப இருக்கிற பசுமை புரட்சி திட்டங்கள் வந்து அந்த விவசாய கொள்கையை தலைகீழா மாத்திருச்சு. முன்னாடிலாம் ஒரு விவசாயின்னு இருந்தா அவர்கிட்ட மாடு இருக்கும், ஆடு வளர்ப்பாரு, கோழி வளர்ப்பாரு, ஒரு பக்கம் நெல் போட்டிருப்பாரு, இன்னொரு பக்கம் வாழை போட்டிருப்பாரு, இன்னொரு பக்கம் பருத்தி, மிளகா, இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே பண்ணுவார். அவருக்கு நெல்லுல லாபம் வரலன்னா வாழையில கண்டிப்பா வரும், வாழையில லாபம் வரலன்னா பருத்தியில கண்டிப்பா வரும். எல்லாமே ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா ஒரு ஆடு மாடு, ஒரு 10-20 ஆடு மாடு வளர்ப்பாரு, அது ஏதாவது வந்து அவரோட வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கும். இப்ப அப்படி இல்லை. பசுமை புரட்சின்னு என்ன பண்ணாங்க, நெல்லுன்னா ஃபுல்லா நெல்லு தான், வேற பயிரே போட மாட்டாங்க. வாழைன்னா ஃபுல்லா வாழை, அது மொத்தமா புயல்ல அடிச்சு போச்சுன்னா மொத்தம் முடிஞ்சு போகும். இதுலயும் பாருங்க, அந்த நெல்லு விதையும் வாழை இதையும் நம்ம அவங்ககிட்ட தான் போய் வாங்க வேண்டியது, அவங்க தான் அறிமுகப்படுத்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை வந்து நம்ம விவசாயத்தை விட்டு நம்மளை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. 90% விவசாயத்தை வந்து அழிச்சுட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தவறான வேளாண் கொள்கையினால என்னாச்சுன்னா காடுகள் வந்து அதிகமா அழிக்கப்பட்டுருச்சு. நம்ம ஆயர் குலமே பாத்தீங்கன்னா முல்லை நிலத்துல தான் உருவானோம். ஒரு நாடு நல்லா வளம் பெறணும் அப்படின்னா காடுகள் வந்து அந்த நாட்டோட நிலப்பரப்புல 3ல 2% 2 பகுதி வந்து காடு கண்டிப்பா இருக்கும். 3ல 2 பகுதி காடு இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 100க்கு 7% தான், 10%, குறைஞ்சபட்சம் 21% இருக்கணும். ஆனா நம்ம வெறும் 7% தான் வச்சிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா இந்த பசுமை புரட்சி கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, விவசாய காடுகளை ஃபுல்லா அழிச்சிட்டு, முல்லை நிலங்களை ஃபுல்லா அழிச்சிட்டு ஃபுல்லா விவசாயம் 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 சொல்லி நெல் வாழை இந்த மாதிரி மட்டும் போட்டுட்டே இருப்பாங்க. தண்ணியாவது கரெக்டா கொடுத்துருந்தா அந்த விவசாயம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும். தண்ணியும் தர மாட்டாங்க, தண்ணியும் நிறுத்தியாச்சு. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, மானாவாரியா அப்படியே மாற்றப்படுறாங்க. தானாவே அவங்க மானாவாரி பயிரா மாற வைக்கப்படுறாங்க. ஏன்னா கோடை மழையை மட்டும் நம்பி பயிர் பண்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனோம்னா என்ன ஆகும் அப்படின்னா தண்ணியும் தர மாட்டாங்க, மழையை வர வைக்கிறதுக்கான அந்த மரங்களும் கிடையாது நம்மகிட்ட. ஏன்னா அவங்க சொல்லி தான் நம்ம மரத்தெல்லாம் வெட்டணும், அவங்க சொல்லி தான் மரத்தெல்லாம் வெட்டணும், அவங்க சொல்லி தான் அந்த விவசாய முறைக்கு போகணும். நாளைக்கு என்ன ஆகும் பாருங்க, தண்ணி நிறுத்திட்டாங்க. இப்போவே நமக்கே தெரியும், காவிரியில தண்ணி வர்றதில்ல, அந்த பாலாறு அது இதுன்னு நிறைய பிரச்சனை. எல்லா ஆற்றுலயுமே இப்போ தண்ணி கிடையாது. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில மட்டும் தண்ணி ஓடிட்டு இருக்கு. வட மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காவிரி ஆறுல எப்போதாவது அடிச்சு பிடிச்சி வெள்ளங்கள்லாம் வந்தா அப்போ மட்டும் தண்ணி வருது. மற்ற எந்த பெரும்பாலான ஆறுகள் வந்து காணாமலே போயிடுச்சு. இப்படியே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா விவசாயத்தை விட்டு அவங்க பக்கம் போயிட்டோம். அவங்க பக்கம்னா என்ன, அவங்க பக்கம் நம்ம அடிமையாக்கப்பட்டிருக்கோம். இதனால நம்ம இழக்கிற இழப்பீடுகளை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதாவது தவறான வேளாண் கொள்கையினால நம்மளோட சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது, மக்களோட உணவு ஆதாரமும் பாதிக்கப்படுது, நிலங்கள் மாசுபடுது, இன்னும் சைக்காலஜிக்கலா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது எப்படி சொல்லணும்னா, இப்போ ரசாயன கலந்த உணவுகளை உண்ணும் போது பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல வந்து அம்மா தாத்தா பாட்டி அப்படியே கூட்டு குடும்பமா இருப்பாங்க. இந்த மாதிரி நஞ்சு கலந்த உணவுகளை உண்ணும்போது அந்த குடும்பத்துல வந்து யாரோ ஒருத்தருக்கு குழந்தை இல்லாம போயிருக்குன்னு வைங்களேன், உடனே அந்த குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் வரும். அப்போ அவங்க குடும்பம் உடஞ்சிடும். அவங்க குடும்பம் உடஞ்சிருச்சுன்னா எல்லாரும் அங்கங்க சிதறி போயிடுவாங்க. ஸோ நம்மளோட கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை இன்னைக்கு உடைக்கப்பட்டிருந்தா அதுக்கு காரணமும் ரசாயன விவசாய முறை தான். இது மாதிரி நிறைய ஆதாரங்கள் சொல்லிட்டு போகலாம். இந்த இடத்துல நம்ம இடையர் குல மக்களோட முக்கியத்துவம் என்ன பயன்படுது அப்படின்னா, அந்நிய நிறுவனங்கள், அந்நிய நாட்டு நிறுவனங்கள் என்ன பண்றாங்க, நம்ம இந்தியா மேல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தீவிரமா இந்தியா வந்து கம்ப்ளீட்டா ஒண்ணுமே இல்லாத நாடா மாத்திடுறோம், பாலைவனமா மாத்திடுறோங்கிறதுல ரொம்ப தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிராக நம்ம வந்து சர்வே ஆகணும். அதாவது நம்மளால தாக்கு பிடிச்சி நிற்க முடியும்னா நம்மளோட விவசாயம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். அதுவும் அவங்களோட ரசாயன உரம் வேண்டாம், அவங்களோட பூச்சி மருந்து நமக்கு வேண்டாம், அவங்களோட பூஞ்சன கொல்லி நோய்கள் மருந்துகள் நமக்கு வேண்டாம், எங்ககிட்ட எல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம நிலைச்சு நின்னாலோடைய அந்த பன்னாட்டு நிறுவனங்களோட அதிகாரத்தை நம்மளால எதிர்த்து நிற்கவே முடியாது. அந்த பன்னாட்டு நிறுவனங்களை எதுக்கணும்னா என்ன பண்ணணும், நம்ம இயற்கை விவசாயம் பண்ணியே ஆகணும். ஏன்னா நீங்க போய் ஒரு கடையில யூரியா வாங்குனீங்கன்னா அது அந்த லாபம் அவனுக்கு தான் போகும், அவன் இல்லை வளர்ந்துக்கிட்டே தான் போவான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மூட்டை யூரியாவோட விலை பன்னாட்டு மார்க்கெட்ல என்ன, அதாவது இன்டர்நேஷனல் மார்க்கெட் என்ன ரேட்னா கிட்டத்தட்ட 3500ல இருந்து 4000 ரூபாய் ஒரு மூட்டை யூரியா. ஆனா இன்னைக்கு விவசாயிக்கு அது 300-400 ரூபாய்க்கு கிடைக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அரசாங்கம் வந்து அந்த பன்னாட்டு நிறுவனத்துல 4000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு விவசாயிக்கு வந்து மானிய விலையில 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த விலையை வந்து தள்ளுபடி பண்ணிட்டு குறைஞ்ச விலையில கொடுக்குறாங்க. நம்ம நினைக்கிறோம் நமக்கு வந்து சுலபமா கிடைக்குது, இதோட மதிப்பு கம்மின்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. தனியார் போய் யாராவது யூரியா வாங்கினா ஒரு மூட்டை 4000 ரூபா தான் கொடுப்பான். என்ன காரணம் அப்படின்னா, அந்த அவன் வந்து அதுக்கு சப்சிடி கிடையாது. தனியார் நிறுவனங்களுக்கு வந்து மானியம் கொடுக்க மாட்டாங்க, விவசாயிகளுக்கு மட்டும் தான் மானியம். இந்த மானிய பணங்கள்லாம் யாருக்கு போகுதுன்னா பன்னாட்டு நிறுவனங்களுக்கு தான் போகுது. அதை அப்படியே திருப்பி நம்ம இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்தலாமே, பயன்படுத்த மாட்டேன்றாங்க. ஏன்னா பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கும்போது இங்க உள்ள அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட இருந்து கமிஷன் வாங்குறாங்க. பூச்சி மருந்துகளுக்கு கமிஷன் வருது, உரங்களுக்கு கமிஷன் வருது, ஒட்டு ரக விதைகளுக்கு கமிஷன் வருது, எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து ஒரு லாபம் வந்துகிட்டே இருக்கு. நம்ம இயற்கை விவசாயம் பண்ண போனோம்னா அந்த பிசினஸ் அப்படியே உடையும் அவங்களுக்கு. அதனாலதான் அவங்க வந்து இயற்கை விவசாயத்தை வந்து கையெடுத்து விடவே மாட்டேன்றாங்க. நம்ம அந்த மாதிரி பன்னாட்டு நிறுவனத்தை எதிர்த்து நிக்கணும்னா நம்ம வந்து வேற வழியே கிடையாது, நம்ம இயற்கை விவசாயம் பண்ணித்தான் ஆகணும். நீங்க நினைக்கலாம் இயற்கை விவசாயம் பண்ணுனா 3 வருஷம் காத்திருக்குன்றாங்க, லாபம் வராது, பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா உண்மை அது கிடையாது. நானே நேரடியா கள அனுபவம் போட்டிருக்கேன். 6 மாசத்துல ஒரு, அதாவது ரசாயன விவசாயத்துல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு நிலத்தை 6 மாசத்துல அதை திரும்ப பழைய நிலைமைக்கு எடுத்துட்டு வர முடியும். அதாவது இந்த ரசாயன விவசாயம் பண்ணிட்டு உடனடியா இயற்கை விவசாயத்துக்கு மாறினா நிலம் வந்து வருமானம் கொடுக்காது அப்படின்னு சொல்றது எல்லாமே போலியான கருத்துக்கள். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி சொல்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த வேளாண்மை பல்கலைக்கழகத்துல இருக்க பெரிய அதிகாரிகளும் விஞ்ஞானிகள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்னன்னா, அவங்களுக்கும் வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இருந்து வர்ற நிதிகள் வந்து அவங்களுக்கும் சம்பளம் அவங்களுக்கு அதுல தான் போகுது. ஸோ அவங்க வந்து எப்பவுமே அந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு சார்பாக தான் பேசுவாங்க, மக்களுக்கு சார்பாக அவங்க பேசவே மாட்டாங்க. நான் கல்லூரி படிக்கும் போது என்னோட வகுப்பறையிலே எனக்கு நடந்த சம்பவம், இயற்கை விவசாயம் சம்பந்தமா நான் ஒரு வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சேன். உடனே என்னைய வந்து எங்களோட துறை தலைவர் HOD அவர் என்னை நிறுத்தி, நீ இந்த வருஷம் சர்டிபிகேட் வாங்கிட்டு நீ பாஸ் பண்ணி வெளியே போகணுமா வேண்டாமா, பாஸ் பண்ணி போனா இதை இதோட நிறுத்திட்டு நீ விட்டு, நீ மேற்கொண்டு இந்த விவசாய முறை பத்தி நீ கிளாஸ் எடுத்தனா உனக்கு சர்டிஃபிகேட் தர முடியாது, நீ போயிட வேண்டிய உன் வாழ்க்கையை அடிச்சிடும் அப்படின்னு நேரடியாக மிரட்டினாங்க. நான் இப்படி நின்று கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு கடைசி பெஞ்சில இருந்து அவர் என்னை எச்சரிக்கை பண்றாரு. அவர் சொல்றாரு, வெறும் மாட்டு கோமியத்தை செடிகளுக்கு தண்ணியில கலந்து தெளிச்சா நல்லா பயிர் விளையுங்கிறது எனக்கும் தெரியும், விவசாயிக்கும் தெரியும். ஆனா நம்ம அதை அவங்ககிட்ட சொல்லக்கூடாது. பூச்சி மருந்து அடிச்சாதான் பூச்சி போகும், பூச்சி இந்த உரம் போட்டாதான் செடி வளரணும்னு நம்ம அவனுக்கு சொல்லி தான் கொடுக்கணும். அதுக்குதான் நமக்கு ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன், மான்சாண்டோ, இன்னும் பன்னாட்டு பூச்சி மருந்து கம்பெனில இருந்தும் உர கம்பெனிகள்ல இருந்தும் வர்ற ஃபண்ட் வச்சு தான் நம்ம கம்பெனியே நடத்திட்டு இருக்கோம். அதாவது பல்கலைக்கழகமே அந்த நிதியை தான் ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இதை போய் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவன் விவசாயிலாம் அப்படி போயிடும், அப்புறம் நமக்கு வேலை இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு இதோட எந்த அளவுக்கு நம்மளை வந்து ஒழிக்கணும்னு பாக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த இதுல இருந்துலாம் நம்ம முன்னேறி வெளியே வரணும் அப்படின்னா நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணிதான் ஆகணும். இயற்கை விவசாயம் பண்ணும்போது அந்த முதல் தடவை வருமானம் குறையுங்கிறதெல்லாம் போலி கருத்து. ஏன்னா பெரிய விவசாயிகள் வந்து 3 வருஷம் லாபம் இல்லாம இருந்துருவாங்க. ஆனா சின்ன விவசாயிகளால முடியாது. ஏன்னா அவங்களே மனைவியோட தாலியோ நகையோ வச்சுதான் கடனை வாங்கி தான் விவசாயம் பாக்குறாங்க. அவங்கள்ட்ட போய் நீ 3 வருஷத்துக்கு லாபமே வராது, சும்மா உழவு மட்டும் போட்டுட்டு சாணி மட்டும் கரைச்சி கரைச்சி ஊத்திட்டு நல்லா வந்துடும் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, விவசாயத்தை அந்த இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கிறதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா நஷ்டம் வந்துருமே. எதனால நஷ்டம் வரும்னு நினைக்கிறாங்கன்னா அந்த விஞ்ஞானிகள் சொல்ல போய் தான் நம்புறாங்க. உண்மை அது கிடையாது. எவ்வளவோ இயற்கை இடுபொருட்கள் இருக்கு. பஞ்சகாவியா, அமுத கரைசல், மீன் அமிலம், பீஜாமிர்தம், அது இதுன்னு சொன்னீங்கன்னா நம்மாழ்வார் ஐயான்னு ஒருத்தர் இருந்திருப்பாரு, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அவ்வளவு போராடினார் இயற்கை விவசாயத்துக்காக. அவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அவ்வளவு 200க்கும் மேற்பட்ட இடுபொருட்கள் இருக்கு இயற்கையிலே. ஒரு விவசாயத்தை நல்ல சிறப்பா கொண்டு வர்றதுக்கு, களைகளை கட்டுப்படுத்துறதுக்கு, நீர் நிர்வாகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு, பூச்சிகளை கட்டுப்படுத்த, நோயை கட்டுப்படுத்த, பூக்கள் அதிகமா பூக்கிறதுக்கு, காய் நல்லா பிடிக்கிறதுக்கு, பழங்கள் வந்து ரொம்ப நாள் கெடாம இருக்கிறதுக்கு, எல்லாத்துக்குமே வழி இருக்குங்க. அதை எல்லாத்தையும் மூடி மறைக்கிறாங்க. அதெல்லாம் ஆதாரம் இல்லாது, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணலாம், அதுக்கெல்லாம் எந்த அறிவியல் பூர்வ ஆதாரம் இல்லைன்னு சொல்லி மொட்டை அப்படி சொல்லி விட்டுறது. அப்படி சொல்லி விட்டோம்னா விவசாயிகள்லாம் பயந்துறாங்க, அந்த சவாலை எதிர்கொள்ள மாட்டேன்றாங்க. 3 ஆண்டுகள் வரைக்கும் காத்து நிற்கிறங்கிற சவாலை எதிர்கொள்ள மாட்டேன்றாங்க. அதனாலதான் அந்த ரசாயன விவசாயம் இன்னும் இருந்துட்டு இருக்கு. இயற்கை விவசாயம் உள்ள வர்றதுக்கு பயப்படுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச காய்கறிகளோட விலையும் ரொம்ப அதிகமா இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எல்லா இடத்துலயுமே ரசாயனத்துல விளைவிக்கிறதுனால அந்த விலை வந்து கம்மியா இருக்கும். இங்க வந்து குறைஞ்ச அளவுல தான் உற்பத்தி பண்றாங்க. குறைஞ்ச அளவுல உற்பத்தி பண்ணும்போதுன்ற பொருளுக்கு எப்பவுமே போட்டிகள் அதிகமா இருக்கும். அதனாலதான் அதுக்கு விலை அதிகமா வைக்கிறாங்க. எல்லாருமே இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நமக்கு வந்து தாராளமா ஆட்டோமேட்டிக்காவே என்ன ஆகும்னா விலைகள் வந்து ஒரு கட்டுக்குள்ள வந்துடும். ஸோ இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணும்போது நம்மளோட மக்கள் வாழ்வும் நல்லா இருக்கும். நம்ம சந்ததிகள் வந்து கண் பார்வை இந்த மாதிரி பிரச்சனைகள், இன்னும் பரம்பரை நோய்கள்லாம் நிறைய புதுசு புதுசா உருவாகிட்டு இருக்கு. அது எல்லாமே போயிட்டு நல்ல வாழ்க்கையை நம்ம சந்ததிகளுக்கு கொடுக்கலாம். இந்த இடத்துல நம்ம சமுதாயத்தோட பங்கை நான் எப்படி இப்ப பங்களிக்கணும்னு சொல்றேன் அப்படின்னா, இன்றைய நம்மளுடைய மக்களுக்கு தேவை இயற்கை விவசாயம். அதாவது சுழன்றும் ஏற்பின்னது உலகம், உழன்றும் உழவே தலை அப்படிம்பாங்க. உலகில் எந்த தொழில் செய்தாலும் விவசாயத்தை சுத்தி தான் அந்த தொழில்கள்லாம் இருக்கு. உலகமே அதை சுத்தி தான் சுத்துது. அந்த வளர்த்து உலகத்துக்கே அத்தாணி விவசாயம். அந்த விவசாயத்துக்கே அத்தாணி பாத்தீங்கன்னா நம்மளோட கால்நடைகள். அதாவது இயற்கை விவசாயம் உலகத்துக்கே அத்தாணி. அந்த விவசாயத்துக்கே அத்தாணி பாத்தீங்கன்னா கால்நடைகள். கால்நடைகள் முழுக்க முழுக்க நம்மளோட சமூகம் சார்ந்தது. அதை வந்து ஒரு தெய்வமா பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதை வந்து ஒரு வியாபார பொருளா தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த நிலையை மாத்தணும். ஒரு பசுமாடு பால் கறவை தீர்ந்துருச்சுன்னா உடனே அதை கசாப்பு கலப்பாதீங்க. அதை ஏன்னா நம்ம வீட்டுல புள்ள மாதிரி அதை வளர்க்குறோம். இன்னொரு உயிர் அது நம்மளோட எடை கூடுனது, நம்மளை விட அது பாசத்துலயும் கூடுனது. நம்ம அதை யோசிக்காம பால் கறந்தோம்னா என்ன பண்றோம், கசாப்பு அனுப்பிடுவோம். அது நாட்டு மாடுனா பாலே தர்றது, அது எதுக்கு விட்டுருங்க வெட்டிருங்க அப்படின்னு சொல்லி அசால்ட்டா தள்ளி விட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாம நாட்டு மாடுகள் பால் மட்டும் பார்க்காதீங்க. அந்த பால்ல இருந்து கிடைக்கிற கோமியத்துக்கும் இன்னைக்கு மார்க்கெட்ல சரியான விலை இருக்கு. அதோட சாணத்துக்கும் நல்ல விலை இருக்கு. நாட்டு மாட்டோட பாலுமே A2 பால்னு சொல்லி அதுக்கு ஒரு தனி விலை வச்சிருக்காங்க. அதுல இருந்து கிடைக்கிற நெய் அப்படி இப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாட்டு மாடுகள்ல இருந்து வர்ற ஒரு அது உடம்புல இருந்து உதிர்ற ஒரு முடிக்கு கூட அவ்வளவு மதிப்பு இருக்கு. அதனால பால் தீர்ந்து போச்சுன்னா மாட்டை வந்து கசாப்பு அனுப்பணுங்கிற அந்த எண்ணத்தை மாத்திட்டு அதுல வந்து இருக்கிற நுட்பங்களை நம்ம இன்னும் பழகணும். நம்ம முன்னோர்கள் முதியவர்கள் நம்ம கூட இருக்காங்க. நம்ம முதியவர்கள் நம்ம கிட்ட இருக்கிறவங்கள்ட்டனா இந்த மாடுகள் வந்து பராமரிக்கிறது, இந்த நெளிவு சுழிகள்லாம் இப்ப இருக்கிற இளம் சந்ததிகள் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கார்பரேட் கம்பெனில வந்து ஒரு மாத சம்பளம் வாங்குற ஒரு பணியாளரை விட ஒரு 10 மாடுகளை வச்சு அதை திறம்பட தொழிலா பண்ற மக்கள் வந்து இன்னைக்கு அதிகமா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. உண்மைதான், ஆனா வெளியே தெரியாது. வெறும் பால் தானே, அதுல என்ன வந்துருப்போதுன்னு நினைக்காதீங்க. பால்லே மதிப்பு கூட்ட பொருட்கள் பண்ணலாம். பசுமாட்டோட கோமியத்தை வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே ஒரு நல்ல இயற்கை விவசாயத்துக்கு அது ரொம்ப முக்கியமானதா வளர்ந்துட்டு வருது இன்னைக்கு. ஏன்னா நீங்க பஞ்சகவ்யான்னு கடையில வாங்குனீங்கன்னு வைங்களேன், அது என்ன இதுல செஞ்சிருப்போம்னு எதுவுமே தெரியாது. அதனால நாட்டு மாட்டோட பால், கோமியம், சாணம், அதுல இருந்து கிடைக்கிற மற்ற தயிர், மோர், வெண்ணெய் எல்லாத்துக்குமே இன்னைக்கு தேவைகள் அதிகமாயிட்டே வருது. அதனால அந்த நாட்டு மாடு வந்து நம்ம சமூகத்தை சார்ந்தது. நம்ம சமூகத்துல வந்து அது பற்றின அறிவுகள் நிறைய அங்கங்க சிதறி கிடக்கு. அதெல்லாம் ஒன்னா சேர்த்து நம்ம இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணும். ஊக்குவிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ரசாயன விவசாயத்துல வந்து நம்ம பாரம்பரிய விவசாயத்துக்கு மாறிடலாம். தானாவே நம்மளோட வளங்கள்லாம் திருப்பி வர ஆரம்பிச்சிடும். நம்மளோட நீர் வளங்கள் பெருகும் கண்டிப்பா. அதுல என்னன்னா நிறைய பாசிட்டிவான ஆக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா அந்த பன்னாட்டு நிறுவனங்களோட ஆதிக்கம் வந்து குறைஞ்சிரும். நம்ம வந்து நம்ம மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த, அதாவது நம்ம மண்ணின் மைந்தர்கள் நம்மளோட சந்ததிகளையும் காப்பாற்ற வேண்டிய கடமையும் நம்மகிட்ட இருக்கு.
அதனால இதெல்லாம் கொஞ்சம் நல்லா உள்வாங்கிக்கிட்டு பசுமாடுகள் ரொம்ப முக்கியமானது. அதுல நம்ம மக்களோட, நம்ம சமுதாய மக்களோட பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு வேற எதனா சந்தேகம் விவசாயத்துல இல்ல இந்த மாதிரி மாடுகளை பராமரிக்கிறது இந்த மாதிரி சம்பந்தப்பட்டதுல எதனா சந்தேகம் இருக்குன்னா தயவு செய்து என்கிட்ட கேளுங்க. என்னோட நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தனி இயக்கமாவே செயல்பட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம் இயற்கை விவசாயம் சம்பந்தப்பட்டமா. அப்புறமா இந்த குழு கூட்டம் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்க எப்ப வேணாலும் கேட்டுக்கலாம். இதுதான் நம்ம சமுதாயத்துல இது வந்து நம்ம முன்னோடியா இருக்கும். அதுதான் என்னோட ஆசை. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.
இன்றைய இயற்கை விவசாயத்தை பற்றி மிக அருமையான கருத்தரங்குக்குரிய அன்புக்குரிய அண்ணன் சச்சிதானந்தம் அவர்களுக்கு அவரை உற்சாகப்படுத்தும் விதமாக மீண்டும் ஒரு கைத்தட்டலை வலுவாக கருத்து கேள்விப்பட்டோம். இந்த கையை தட்டினாவே உங்களுக்கு ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. கையை தட்டினீங்கன்னாவே எல்லாருமே அழகா இருப்பீங்க. அது எவ்வளவு பேருக்கு தெரியுமோ தெரியாது தெரியல. இந்த கையை தட்டும் போது நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க. ஏன்னா இந்த கையை வேகமா நம்ம தட்டும்போது என்ன ஆகும்னா ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய இந்த ரத்தம் எல்லா இடத்துக்கும் உடனே ஒரு டக்குன்னு போயும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா முகம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதனாலதான் இந்த கைத்தட்ட சொல்லுவாங்க எல்லா ஃபங்க்ஷன்லயும். அப்பப்போ நீங்க ஜாலியா ரொம்ப அழகா இருப்பீங்கன்றதுதான் இந்த கைத்தட்டல் விஷயம். சரிங்களா? அண்ணன் சச்சிதானந்தன் சொன்னதுல நீங்க கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாம். இந்த இயற்கை விவசாயத்துல எவ்வளவு தொய்வுகள் இருக்கிறது, அதை மேம்படுத்துவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவரு நிறைய கருத்துக்களை சொன்னாரு. அவர் அந்த துறையில வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறாரு. அவரு இந்த இயற்கை வேளாண்மையை பற்றி வரக்கூடிய சலுகைகள், மானியங்கள், இதை செய்யறதுக்கான வழிமுறைகளை பற்றி இன்னும் கொஞ்சம் நீங்க அவர்கிட்ட தெளிவா பேசணும்னா அவர்கிட்ட நீங்க தனியா போன்ல பேசலாம். அவர் எப்பொழுதும் பதில சொல்வதற்கு தயாரா இருப்பாரு. ஏன்னா அந்த துறையில சென்னையில் அவரு பணியாற்றி கொண்டிருக்கிறாரு. அவர் பேர் சச்சிதானந்தம். அவருடைய நம்பர் போகும்போது கொடுப்பாங்க. இதுல பேச வரவங்க எல்லாமே அந்த சப்ஜெக்டை சார்ந்த ஒரு பணியில இருக்கக்கூடியவங்க தான் பேசுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை